வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கனடாவில் G7 மாநாடு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தொடங்கியிருக்கு. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நம்ம பாரத பிரதமர் கனடா ரீச் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட்டு. இந்த மீட்டிங்ல இருந்து பாதியிலேயே ட்ரம்ப் வெளியேறிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்குங்க. எதுக்காக ட்ரம்ப் வெளியேறிட்டாரு, இந்த மீட்டிங்ல என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்த்துடலாம். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல்ல இந்த G7 நாடுகள் இஸ்ரேல் பக்கம் நாங்கள் நிற்கிறோம், இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இருந்தாலும் இந்த போர் ஏதாவது ஒரு மோதல் நடந்துச்சு அப்படின்னா மூன்றாவது உலக போருக்கு வழிவகுத்துரும், அதனால மோதலை தணிக்கணும், ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு வரைவு கூட்டறிக்கை வந்து தயார் செய்யப்பட்டிருக்கு. இந்த கூட்டறிக்கையில் G7 உறுப்பினர் நாடுகள் இருக்காங்களே, அதனுடைய ஹெட்டு வந்து கையெழுத்து போடணும் அப்படிங்கிற ஒரு ரூலு. இதில் ட்ரம்ப் கையெழுத்து போட மறுத்துட்டாரு. இந்த ஃபைட்டெல்லாம் தணிக்கக்கூடிய இந்த டிசிஷனுக்கு ட்ரம்ப் வந்து அனுமதிக்கலை. ஸோ இதன் காரணமாக அவரை நான் சைன் போட முடியாது அப்படின்னு பாதியிலேயே வெளியேறிட்டாரு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, இந்தியாவில் எப்படியாவது சண்டையை மூட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறவர் தான் ஜார்ஜ் சோரஸ். அவர் கொடுக்கக்கூடிய நிதியை வாங்கிட்டு தான் இங்கே எதிர்கட்சிகள் வந்து bjp க்கு எதிராக பல போராட்டங்களை தூண்டிவிட்டாங்க அப்படிங்கிறது பாஜகவுடைய வாதம். ஸோ இப்போ என்ன அப்டேட் அப்படின்னா, ஜார்ஜ் சோரஸுடைய பையனுடைய திருமணம் சமீபத்தில் நடந்திருக்கு. இந்த திருமணத்துக்கு இந்தியாவிலிருந்து யார் யார் போனது, பொலிட்டீஷியன்ஸு, செலிபிரிட்டிஸு யார் யார் பயணம் மேற்கொண்டது, கலந்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பட்டியலை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்தி கூட்டணியுடைய முக்கியமான தலைவர்கள் யாராவது அந்த வெட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அது இந்தி கூட்டணிக்கு தான் சிக்கல். ஏன்னா ஜார்ஜ் சோரஸ் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருச்சு. ஸோ யாராவது பொலிட்டீஷியன்ஸ் கலந்துக்கிட்டாங்கன்னா அது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய டேமேஜை ஏற்படுத்தும். பாஜக அந்த பட்டியலை தயார் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழ்நாட்டில் உச்சகட்ட அதிர்ச்சியான ஒரு இன்சிடென்ட்டுங்க. என்னன்னா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே 80 வயது மூதாட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த கேஸ் தொடர்பான ஒருத்தனை காவல்துறை சுட்டு பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அந்த 80 வயது மூதாட்டி வாக்கிங் போய்க்கு இருந்திருக்காங்க. அவங்கள சவுக்கு தோப்புக்குள்ள வந்து இழுத்து சென்று வாயில் மண்ணை போட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்க மிருகங்கள். இப்போ எத்தனை பேர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தேடிக்கு இருக்கு. இந்த கேஸ் தொடர்பான ஒருத்தனை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சுட்டு பிடிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சன் நியூஸுக்கு விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது நாலாவது டாபிக். இப்போ நம்ம பொதுவாக ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல இருந்து பாஜக கீழே இறங்கிடக்கூடாது, தொகுதி பங்கீட ஸ்ட்ராங்காக பாஜக நடத்தணும், அதிக தொகுதிகளில் போட்டியிடணும், அப்போதான் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு நம்ம ஒரு ஒப்பீனியனை சொன்னால் சில பேர் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கூட்டணியை உடைக்க பார்க்குற நீ திமுக கிட்ட காசை வாங்கிட்டு நீ கூட்டணியை உடைக்க பார்க்குற அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே கூட்டணியை உடைக்க பார்க்குறது யார் தெரியுமா?
அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் கிடையாது. யாருன்னா தமிழக மீடியாக்கள். இந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனையை தூண்டுற மாதிரியே ஏதாவது நியூஸ் கார்டை அவங்க தான் தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதை தட்டி கேட்கக்கூடிய பொறுப்பு, அந்த பவர் bjp கிட்ட இருக்கு. எல் முருகன் அவர்கள் அது தொடர்பான மினிஸ்டர் தான். அவர் நினைச்சா ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸோ அவர் இது மாதிரியான மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ கூட பாருங்க, சன் நியூஸ் என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேற அண்ணாமலை தான் காரணம், அது போன்ற நிலை மீண்டும் வரக்கூடாது, அதனால கூட்டணி குறித்து பொதுவெளியில் அவர் கருத்து கூறக்கூடாது அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சுதாகர் ரெட்டி அவர்கிட்ட வலியுறுத்தியதாக சன் நியூஸ் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை கூட்டணி குறித்து பொதுவெளியில பேசக்கூடாது, அவர் தான் ஃபர்ஸ்ட் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேற காரணம் அப்படின்னு தமிழிசை சொன்னதாக நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. தமிழிசை அதற்கு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஃபேக்கான நியூஸை வந்து பரப்பாதீங்க, அதெல்லாம் நான் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயும் கூட்டணிக்குள்ளேயும் குழப்பத்தை ஏற்படுத்த சன் நியூஸ் வந்து முயற்சி பண்றாங்க, திமுக முயற்சி பண்றாங்க அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இப்போ சன் நியூஸ் இப்படி ஃபேக் நியூஸை பரப்பி விடுறாங்களே, எல் முருகன் அவர்கள் ஆக்ஷன் எடுக்கணும்ல, அப்போதான் இது மாதிரி மீடியாக்கள் பரப்பக்கூடிய ஃபேக் நியூஸுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும், ஃபுல் ஸ்டாப் அப்போ தான் கிடைக்கும். ஆனால் அதை கண்டும் காணாத மாதிரி விட்டுக்கிட்டே இருந்தால் இது மாதிரி ஏகப்பட்ட ஃபேக் நியூஸை தமிழக மீடியாக்கள் பரப்பி விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது தமிழக பாஜகவுக்கு தான் டேமேஜ் ஏற்படுத்தும் அப்படின்னு தொண்டர்கள் உறுதியாக தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.